வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Vishal அண்ட் then Sai தன்ஷிகாவோட engagement வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். Vishal வந்து அதை பற்றி ஒரு விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு, அதையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரீசெண்டாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மகுடம் படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அதில் 3 லுக்கை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ ஒருத்தரே 3 லுக்கில் இருக்க போகிறாரா இல்லை 3 டிஃப்ரெண்ட் கேரக்டரா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த பர்டிகுலர் அப்டேட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ யூஸ்வலாக வந்து ஹீரோவோட பர்த்டேக்கு வந்து ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுற ஒரு ஹேபிட் இருக்குது. பட் ஆகஸ்ட் 29 வந்து அவரோட பர்த்டே அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் 27 வந்து படத்துக்கான அப்டேட் வந்துருச்சு, வேறு ஏதாவது ஸ்பெஷலாக வருமோ அப்படின்ற மாதிரி, அதாவது அனௌன்ஸ்மெண்ட் வருமோன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் வந்து நடந்திருக்கு. இது வந்து சடன் பிளான் கிடையாது. ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு ஆடியோ லான்ச்லேயே ஏதோ ஒரு படத்துக்கு ஆடியோ லான்ச் அப்போ சாய் தன்ஷிகாவும் சரி Vishalும் சரி சொல்லியிருப்பாங்க, நாங்கள் வந்து லைக் என்கேஜ்மெண்ட் வந்து நடக்க போகுது அரௌண்ட் ஆகஸ்ட் 29 அவரோட பர்த்டே அன்னைக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி சொல்லி அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக அவரோட லைக் பர்த்டே அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து என்கேஜ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காரு சாய் தன்ஷிகாவை. ஸோ ரெண்டு பேரும் ரிங்கை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி லைக் என்கேஜ்மெண்ட் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் பிக்சர்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். அவங்களோட ஃபேமிலியோட சேர்ந்தும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் வந்து எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ட்விட்டில், அதாவது எக்ஸில் வந்து அவர் ஒரு பதிவும் போட்டிருக்காரு இந்த பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, thank you all you darlings from every nook and corner of this universe for wishing and blessing me on my special birthday. So பர்த்டேக்கு எனக்கு விஷ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றின்றதை ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு, happy to share the good news of my engagement that happen today with Sai Dhanshika அப்படின்றதையும் வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு அஃபிஷியலாக with photos. Feeling positive and blessed, seeking your blessings and good vibes as always அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணிட்டு, engagement day August 29 Vishal Sai அப்படின்ற மாதிரி ஹேஷ்டேக் போட்டு வெட்டிங் ஆன் கார்ட்ஸ் அப்படின்றதையும் வந்து ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ வெட்டிங் வந்து கூடிய சீக்கிரம் நடக்கும். அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அவங்களோட எக்ஸ் பதிவு பக்கத்துல இருந்தே வந்து பதிவாக வந்து வரும்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ Vishal வந்து ரொம்ப நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்தது. அப்பயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரூமர்ஸ் வந்து போயிட்டு இருந்தது. பட் இது வந்து இந்த ரெண்டு பேரும் வந்து சேருவாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றத விட ஒரு கெஸ்ஸிங்ஸே நம்மக்கிட்ட இருந்திருக்காது. பட் இவங்க ரெண்டு பேரும் பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் விஷ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் இவங்க ரெண்டு பேருக்கும் விஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரியான movie updates and then hero ஹீரோயின்ஸோட updates, அதுக்கப்புறம் பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.